ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். கோழைகளுக்கு ஜெய் பீம். உட்கார்ந்துக்கிற கோழைகளுக்கெல்லாம் ஜெய் பீம். பேசுற இந்த கோழைக்கும் ஜெய் பீம் தான். எவ்வளவு அசிங்கமான ஆட்கள்லாம் நம்ம எல்லாரும். ஒரு தலைவனை ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு தம்பி சொல்றாரு, எங்கடா போயிருந்தீங்க இவ்வளவு நாளா நீங்களா? இப்படி ஒரு தலைவனை, இப்படி ஒரு அதிகார தோரணையோட இருக்கிற, மக்களை சந்திக்கிற, இவ்வளவு உதவி செய்யற, இவ்வளவு அற்புதமான ஒரு தலைவனை நீங்க எப்படி இழந்தீங்கன்னு கேக்குறாரு. பதில் சொல்ல முடியல. ஏன் நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு இன்னும் வரலன்னு கேக்குறாரு. பதில் சொல்ல முடியல. என் சின்ன யானை தான் நான் சொல்றேன், என் சின்ன யானை தான், என் தலைவன் கன்ஷிராம் ஐயா தான், பாபா சாஹிப் தான், ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் தான். ஆனா ஏன் எங்க அண்ணன் இன்னும் அதிகாரத்துல கொண்டு போய் உட்கார வைக்க முடியல? இந்த விடுதலை ஏன் இன்னும் நடக்கல? இன்னும் யாருக்கும் ஓட்டு போட்டு இன்னும் அடிமையாவே உட்கார்ந்து இருக்கிறோமே ஏன்? இதுக்கு பதில் தெரியாம இந்த கோழைங்க கிட்ட பேசுறது வேஸ்ட். உண்மைதான். இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க எல்லாம் வீரனா இல்ல, முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் எல்லாரும் கோழையை படுத்து மறுபடியும் தூங்குங்க. இன்னொரு ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுவோம், இன்னொரு கட்சி நாம் கொல்லப்படுவோம், இன்னும் அதிகாரத்துல வர அத்தனை பேரும் கொல்லப்பட்டு இருப்பாங்க. ஏன்னா எங்களுக்கு எல்லாம் முதுகெலும்பு இருக்குது. வீட்டுல போய் தூங்க போடுறவங்களுக்கு எல்லாம் முதுகெலும்பு இல்லாத புழுக்கள் நீங்கெல்லாம்.